ஓம்.
முருகனுக்கு இந்த திருப்புகழ் சித்திர சபையிலே வேல் வகுப்பு என்ற பாடலுக்கு ஒரு சிறப்பான ஒரு சித்திரம் அமைந்திருக்கிறது. ஓவியர் தன் படத்தை தானே புகழ் பேசிக்க முடியாது. ஆனால் இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, இதில் எந்த அம்சமும் நானாக வரையலை. திருப்புகழ் பாட்டில் இருக்கிறத படிக்கிறத அது என்ன பண்ணணுங்கிறத அதே சொல்லி தந்து கொடுத்து திருப்புகழால் கற்று வரைந்த ஓவியம் என்பதனால இதோட சிறப்பை நான் சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். இந்த படத்தை எப்படி வரைஞ்சோம்னா எப்படி வரைகிறதுன்னு எனக்கு தெரியல. அப்போது திருப்புகழ் படிக்கலாம், வேல் வகுப்பு படித்தா எப்படி வரையணுங்கிறது தெரிய வருமே. ஒரு ஓவியருக்கு முதல்ல கான்செப்ட் வேணும். எந்த சப்ஜெக்டை வச்சு நான் வரைய போகிறேன். அப்போது எனக்கு இங்கே என்ன சப்ஜெக்ட்னா வேல் வகுப்பு, வேல் தான் சப்ஜெக்டு. இப்போ வேலை எடுக்கும்போது முதல்ல பருத்த முலைன்னு ஆரம்பிச்சிருக்காரு, ஒன்றுமே புரியலையேன்னு. சரி அதுலேருந்தே வரைகிறோம் அப்படின்னு படத்தை ஆரம்பித்தா பருத்த முலை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த குழல், சிவத்த இதழ். கருத்த குழல்னா தலைமுடி, கருத்த குழல், சிவத்த இதழ், மரச்சிறுமி, விழிக்கு நிகராகும். அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா பருத்த முலை, சிறுத்த, இது எதுக்குன்னா ஒரு தாய் பசு கன்றுக்கு பசி எடுக்கும்போது தானாக முலை சுரக்குமா. அதை மாதிரி வள்ளி நாயகி தயை மிக்கவள், முருகப்பெருமானுடைய பத்தினி. அவள் என்ன பண்ணுவாள், முருகனை விட வள்ளல் அவள் வள்ளி என்பார் கிருபானந்த வாரியார். இந்த வள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவள். இவளை இந்த வள்ளிமலை சுவாமிகளுக்கு என்னென்ன பண்ணினா நீங்கள்லாம் பெரியவாளை தெரிஞ்சுட்டு இருப்பீள். அப்படி அந்த வள்ளி அனுகிரகமாக என்ன பண்ணுறாளா, அந்த ஸ்தனபாரத்திலிருந்து அவள் அனுகிரகம் பண்ணுறா நமக்கு. அந்த அனுகிரகம் ஞானிகளுக்கெல்லாம் கிடைக்கிறது. ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் அம்பா கொடுத்தா அந்த விஷயத்தை மனசில் வச்சுண்டு பருத்த முலை. இது மட்டும் இல்லை, தடாதகை பிராட்டியால் மீனாட்சியாக இருக்கும்போது 3 முலைகள். அதை சிவபெருமானை பார்த்தபோது நாணம் பட்டதும் அவளுடைய 3 முலைகள் 2 முலைகள் ஆகி அந்த பாரம் தாங்காமல் இடுப்பு சின்னதாக போச்சான். அதனால பருத்த முலை, சிறுத்த இடை, வெளுத்த நகை. பாருங்க, வாய் திறந்து சிரிச்சுண்டு நகை தெரியுது. நகைனா அலங்காரம். பெண்களுக்கு எது நகைனா புன்னகை தான் அலங்காரம். அதனால வள்ளிக்கு அலங்காரத்தை புன்னகையை போட்டிருக்கார். பருத்த முலை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த குழல், தலைமுடி குழல் கருத்து இருக்கும், கருத்த குழல், சிவத்த இதழ், சிவத்த இதழ், சிவப்பான இதழ், மரச்சிறுமினா வள்ளி வேட்டுவ குறைச்சி மரச்சிறுமி அவளுடைய விழிக்கு நிகராகும் வேல். எப்படின்னு பார்த்தா பாருங்க, வேலோட ஆகிருத்தி, கண்ணோட ஆகிருத்தி ரெண்டும் ஒரே போல இருக்குது. இப்போ வேல் இப்படி நிமித்தி வச்சா வேலு, குறுக்க போட்டால் கண்ணு. அப்போ இந்த பருத்தமலை சிறுத்தடை, வெளுத்த நகை, கருத்த குழல், சிவத்த இதழ், மழை சிறுமி, இதை பாடலில் கொடுத்துட்டார். அதை வரைஞ்சேன் வள்ளி.
அந்த வார்த்தையை வரைஞ்ச உடனே அது வள்ளியாக போச்சு. அந்த வள்ளிக்கு அவ கண்ணுக்கு நிகராகும், கண்ணுக்கு நேராக எது? வேல். அவ கண்ணுக்கு நிகராகும். முருகனுக்கும் வள்ளிக்கும் தொடர்பு வேல். அந்த வேலை நடுவில் போட்டு அதை பிரித்து அந்த படத்தை கொண்டு வந்திருக்க மாதிரி அமைப்பு தானாக அமைஞ்சது. இப்போ விழிக்கு நிகராகும். பனைக்கை முக படக்கரட மதத்த வள கசக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்க வரவாங்க. படம் சின்னதுனால கூர்ப்பாக பார்த்தா தான் இங்கே விஷயம் என்னன்னு தெரியும். தேவேந்திரனை சூரபத்மாதிகள் காட்டில் போட்டு விட்றான், ஜெயிலில் போட்டுடுறா. அப்போ சிறையில் இருக்கும்போது காலில் அந்த காலத்தில் விலங்கு ஒன்று உண்டு. சங்கிலியை கட்டி ஒரு இவ்வளோ பெரிய ஒரு உருண்டையாக ஒரு இரும்பு பாலை போட்டுருவா. அதை அந்த இரும்பு சங்கிலியை உடைக்கவே முடியாது. அதை வச்சு நடக்கவும் முடியாது, திண்டாடுவா. யானையினுடைய வாகனம், இந்திரனுக்கு யானை வாகனம் இருக்கிறதுனால பனைக்கை முக, அருணகிரிநாதர் சொல்லிருக்க பனைக்கை முக யானை துதிக்கை பனை, பனை என்றால் பனை மரம், பனை மரத்தை போல நீள நீளமான துதிக்கை உடையது யானை. அது 6 தும்பிக்கை உள்ளது தேவேந்திரனுடைய ஐராவதம். பனைக்கை முக பட கரட மதத்தை வள, மதம் பிடிச்ச வள கஷக்கடவுள்னா தேவேந்திரன். கஷக்கடவுள் யானையை அடிக்கக்கூடிய சவுக்க கையில் வச்சுட்டு இருக்கான் தேவேந்திரன். அதனால பனைக்க மிகப்பட கரட மதத்தை வள கஷக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்க வரம் ஆகும். அந்த அந்த காலில் போட்டிருக்க விலங்க முருகப்பெருமானுடைய வேல் வந்து உடைச்சி எடுத்து போட்டுது. எப்படி 1000 கண் படைத்தவன், அதனால கண்ணு போட்டிருக்கேன் பாருங்க, உடம்பெல்லாம் கண்ணு தேவேந்திரன்னு காட்டுறதுக்காக. ஐராவதத்தினால் உட்கார்ந்துருக்கனால தேவேந்திரன். அவனை சூரபத்மாதியை போட்டதுனால காலில் விலங்கு, அந்த விலங்கு முருகப்பெருமானுடைய வேல் வந்து தகர்த்து காப்பாற்றி ஐராவதுக்கு 6 தொம்பிக்கை, 2 வாலு, 4 தந்தம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஐராவதம் எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால வெள்ளை யானை ஐராவதம், பாக்கி யானையெல்லாம் கருப்பு யானை, ஐராவதம் வந்து வெள்ளை யானை. இந்திரனுக்கு 1000 கண்ணு, கண்ணாயிரம்னு ஒரு பேர். அதனால இந்த படத்தை பார்த்தா சித்திரம் எதுக்காக படத்துக்கு பாட்டுக்கு உதவுறது அப்படின்னா, இந்த பாட்டை படிக்கிற மாதிரி கண்ணு மாதிரி எப்படி வேல் இருக்கும்னா எல்லாருக்கும் இப்படி வராது, இங்கே குறுக்கப்பட்டாலும் கண்ணு மாதிரி வேல் இருக்கிறது தெரியும். அதனால சித்திரம் வந்து ரொம்ப முக்கியம் இந்த படத்துக்கு. இந்த சித்திர சபைக்கு சித்திரம் வரைய காரணமே பாடல்களை விளக்கமாக புரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. பனைக்கை மிகப்பட கரட மதத்தை வள கஷக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். அந்த போட்ட விலங்கு தெரிக்கிறது. பசித்த முது தமிழ் பலகை பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகை இடித்து வழிகாணு. கற்குமிகின்னு ஒரு குதிரை தலை அரக்கி இருந்தான். அவ வந்து சிவபெருமான பூஜை பண்ணாத ஞானிகளா இருந்தும் வேதம் தெரிந்தும் இறைவனை பூஜை பண்ணாத ஞானிகளெல்லாம் கொண்டு போய் ஒரு பர்வதக்கு ஓட்டத்துக்குள்ள அடைச்சி வச்சிருக்கான். அவ வருஷத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பிடுவா, அமாவாசை அன்னைக்கு குளிச்சுட்டு வந்து என்ன சாப்பிடுவான்னா இந்த 100 அரிய ஞானிகளை 100 பேரை கவலமாக வச்சு அந்த குதிரை வாயில் போட்டுக்கிட்டு சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் சாப்பிட மாட்டான். அவளுக்கு ஒரு வருஷத்து ஒரு நாள் அமாவாசை சாப்பாடு என்னன்னா 1000 ஞானிகள் சாப்பாடு. அந்த 1000 ஞானிகளை தேடி 999 பேரை ஜெயிலில் கொண்டு வச்சு விட்டான். ஒரு பர்வதத்தில் கொண்டு போய் மலை குகையில் போட்டு அடைச்சி வச்சிருக்கான். ஒரு ஆள் தேடின்னு இருக்கா, நாளைக்கு அமாவாசை. அப்போ மதுரை பக்கமாக வந்தபோது தொப்ப குளத்தில் சிவபெருமானோட போட்டி போட்டு நக்கீரர் பொற்றாமரை குளத்தில் போட்டு விழுந்து கிடக்கிறார். இது வந்து பார்த்துச்சு, அங்கே ஞானியாக இருக்கார், சிவபெருமானை தப்பு சொன்ன காரணத்தினால அவரை தூக்கிட்டு போய் இதுக்குள்ளே போட்டு கொடுத்து ஜெயிலில். இந்த காலையில் குளிச்சுட்டு வர போகிறது இன்றைக்கி சதுர்த்தசி, நாளைக்கு அமாவாசை. இது போய் சாப்பிட்டுட்டு வரத்துக்கு குளிக்கிறதுக்கு போயிருக்கு. இவாளை ஜெயிலில் கொண்டு போய் போட்டால் இந்த 999 பேரும் ஆளுக்கு ஒரு வசவு வசைகிறார் நக்கீரர். நக்கீரர் துடிச்சு போயிட்டார். என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய ஞானி, சபை சங்கப்புலவர்களாக மேலாக இருந்தவர், என்ன பண்ணுறது, சிவபெருமான்கிட்ட போட்டி போட்ட காரணத்தானே கீழே வந்து விழுந்தார். இதனால் உடனே திருமுருகாற்றுப்படை முழுக்க எழுதுறார். இந்த திருமுருகாற்றுப்படை கேட்ட உடனே வேலு தானாக ஓடி வந்து அந்த அந்த அவன் போட்டிருக்கிற ஜெயிலை உடச்சி மலை குகையை உடச்சி அத்தனை பேரையும் விடுவிச்சு கொடுத்து ராத்திரி ராத்திரியாக மட்டுமல்லாமல் போய் அந்த கற்கமுகி அரக்கியையும் கொன்னுத்து. அதனால பழுத்த முது, முதுனா முதுமை வாய்ந்தவர், ரொம்ப தமிழில் பழம், பழுத்த முது தமிழ் பலகை, தமிழ் பலகைனா மதுரையில் இருக்கிற சங்கப்பலகை, பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு, திருமுருகாற்றுப்படை இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். அங்கே பார்த்தோன்னா வழி காணுது. அந்த கற்கமுகியை வந்து அரக்கனை கொன்றதுக்காக அந்த மலையை இடிச்சது. முருகப்பெருமானுடைய வேல் என்ன பண்ணிச்சு, கண்ணு மாறி இருந்தது, ஓடி வந்தது, இந்திரனுடைய விலங்கை அழிச்சது. அதுக்கப்புறம் நக்கீரதேவ நாயனாரை ஜெயிலேருந்து விடுவிச்சது, கற்கமுகி அரக்கையை கொன்றது. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுக்கி வரை குகையை எடுத்து வனகான் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து அவனர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க வரு நேரும். பசித்த முது பசித்தலகை முசித்த அழகைனா பேய்கள், பசித்தலகை முசித்தழுது அதெல்லாம் அழுதுதான், சோறு இல்லை, நாங்கள்லாம் ரொம்ப நாளாக பட்டினியாக கிடக்கோன்னு. அப்போது இந்த சூரபத்மாதிகளோட சண்டை போடுற போர்களில் லட்சம் லட்சமாக வீரர்கள் சாகிறாங்க. அவங்களெல்லாம் கொன்று அவங்க நிணத்தை எல்லாம் ஸ்பூன் மாதிரி எடுத்துன்னு வந்து ஸ்பூன் ஃபீடிங் பண்ணுறது பாருங்க. வேலு அந்த வேலை ஸ்பூன் மாதிரி எடுத்துன்னு வந்து ஸ்பூன் ஃபீடிங் பண்ணுற மாதிரி அருணகிரிநாதர் பாடல் அமைச்சிருக்கிறார். பசித்தலகை முசித்து அழுது, அழகு பாருங்க, கண்ணுலேருந்து தண்ணி சொட்டு சொட்டா விழுது. அவர் எங்கே பசித்தலகை முசித்து அழுது, கண்ணுலேருந்து தண்ணி விழுது பாருங்க. பசித்தலகை முசித்து அழுது அவனர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க வரும் நேரு. அவ வயத்திலேருந்து உதிரம்னா வயிறு, உதிரம்னா ரத்தம், நிணத்தசைகள் அந்த நிணத்தை எடுத்துன்னு வந்து பேய்க்கெல்லாம் கொடுத்து சாப்பாடு போடுதான். பேய் பிசாசுக்கெல்லாம் சோறு போட்டு தான் முருகனுடைய வேல் இந்த வேலை பண்ணிச்சு. என்ன சோறு பத்தாண்டுகளை அழிக்கும் போது வேல் போய் கொல்றது இல்லையா, அந்த வேல் போய் குத்தி அரக்கருடைய மாம்சத்தை கொண்டு வந்து பிசாசி பேய் வாயிலெல்லாம் ஊட்டுறது அப்படின்னு போட்டிருக்கார். அவ்வளோ பயங்கரமான நிகழ்ச்சி நடக்கிறது. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து, அதுக்கெல்லாம் எனக்கு பசிக்குதுன்னு இனிமேல் முறையிடாதான், முறைப்படுதல் ஒழித்து அவனர் உரத்துதிர நிஷன் நினத்தசைகள் புசிக்க வரும் நேரும். அப்புறம் இங்க என்ன பண்ணுறது, சுடற்பரிதி இல்லை வேண்டாம், சுடற்பரிதி ஒழிப்ப, சுடற்பரிதி ஒளி, அதுக்கு முன்னாடி ஒன்று வருமே, சுடற்பரிதி ஒழிப்பதுக்கு முன்னாடி சுரர்க்கும், ஆமாம் சுரர்க்கும், சுரர்னா தேவர்கள், அசுரர்கள்னா அரக்கர்கள், சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதினா தேவேந்திரன், சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனுக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். இடுக்கண்ணா துன்பம், நமக்கு மட்டும் துன்பம் வரல, தேவர்களுக்கும் துன்பம் வந்தது, மகாவிஷ்ணுவுக்கே துன்பம் வந்தது, இந்திரனுக்கு துன்பம் வந்தது, பிரம்மனுக்கு துன்பம் வந்தது, ரிஷிகளுக்கு துன்பம் வந்தது, மனிதர்களுக்கு துன்பம் வந்தது. அதனால சுரர்க்கும், சுரர்கள்னா தேவருக்கும், முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதின விதிதனக்கும் அரிதனக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். அவர்கள் துன்பத்தை வினையெல்லாம் சாடும் கொன்றது முருகப்பெருமானுடைய வினை சாடும். சுடற்பரிதி ஒளிர்ப்ப நில ஒழுக்குமதி ஒளிர்ப்ப ஆனால் ஒழுக்கு தளர் ஒழிப்பதென சுடர் பிரபை சூடும். மூணு அக்னி, ஒன்று சந்திரன் அக்னி, ஒன்று சூரியன், ஒன்று அக்னி. இது மூணுன்னா சிவபெருமானுக்கு நேத்திரம். அந்த மூணு, ஒன்று சந்திரன் சூரியன் அக்னி, மூணு நேத்திரம், திரிநேத்திரம் சிவபெருமானுக்கு. அந்த மூணாவது அக்னி நேத்திரம், அதை மூடிட்டு தான் இருப்பார் அந்த அக்னி நேத்திரம். அது சுடர் வழி சுடர்வாள் சுடர் வடிவாள் கண்டாயடா அந்த வந்து பார் சற்று என் கை கெட்டவேன் அருண் பாடுறார். அந்த சுடர் வடிவாளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சுடர் பரிதி ஒளிர்ப்ப, சூரியனுடைய ஒளி ஒன்றுமே இல்லை, அந்த அளவுக்கு ஒளி இருக்கிறது முருகப்பெருமானுடைய வேல். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிர்ப்ப, சந்திரன் ஒழிக்கின்ற பௌர்ணமி சந்திரனுடைய வெளிச்சம் கூட இதுக்கு வெளிச்சத்துக்கு நேரம் ஒன்றும் இல்லை. சுடற்பரிதி ஒழிப்ப நில ஒழுக்கு மதி ஒழிப்ப, ஆனால் ஒழுக்கு தன்னை ஒழிப்பதன ஒளிர்பிரபை சூடும். அந்த பிரபை எப்படி இருந்தா வேலனுடைய பிரபை, சந்திரனுடைய சூரியனுடைய ஒளி ஒன்றும் இல்லை, சந்திரனுடைய ஒளி ஒன்றும் இல்லை, அக்னியுடைய ஒன்றும் இல்லை. அந்த அக்னியெல்லாம் சூரியனெல்லாம் தாண்டி பிரமாதமான ஒளிர் பிரபை சூடுகின்றது முருகப்பெருமானுடைய வேல். சுடற்பருதி ஒளிர்ப்ப நில ஒழுக்கு மதி ஒளிர்ப்ப ஆனால் ஒழுக்கு தன்னல் ஒளிர்ப்பதன ஒளிர்பிரபை சூடும். துதிக்கும் அடியவர்க்கு, யார் ஒருத்தன் கையை மேலே தூக்கி முருகப்பெருமான் துடிக்கிறாரோ, துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முழுதறக்களையும் எனக்கோர் துணையதாகும்.
இவங்க துதிக்கிறாங்க, இவங்களுக்கு பகைவர் வந்து பின்னாடி இருந்து ஏதோ கோயில் சொல்லி பலவிதமான துன்பங்கள் மனிதர்களுக்கு ஏற்படுத்துகிறது. இந்த துன்பங்களை எல்லாம் ஒழித்து நம்மளை துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முழுது அறக்களையும் எனக்கோர் துணையதாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். மரத்தைனா நீதிகோல் மாதிரி, நீதி வழுவாமல் மேலே நின்று என்ன பண்ணுமா, துதிக்கும் அடியவருக்கு, எவன் திருப்புகழை துதிக்கிறானோ அந்த அடியவருக்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின். திருப்புகழ் அன்பர்களுக்கு எவனா துன்பம் நினைச்சான்னா அவன் குலம் பூரா அழிஞ்சு போயிடும். அருணகிரிநாதர் பட்டியம் சாத்தி சொல்லியிருக்கிறீங்க. என்ன அர்த்தம்னா நீதிபதி மாதிரி அருணகிரிநாதர் பேசுகிறாருங்க, அது உண்மை. திருப்புகழ் அன்பர்களுக்கு அடியவர்களுக்கு ஏதாவது துன்பம் செய்தோமானா அவர்களுக்கு கதி இதுதான். துதிக்கும் அடியவருக்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முழுது அறக்களை, முழுது குலத்தையும் அழிச்சிடுமா. அறக்கலையும் எனக்கோர் துணையதாகும். அது மட்டும் இல்லை, எனக்கு என்னைக்கும் துணையாக நின்று காப்பாற்றும். அனுகிரகம் பண்ணுறது முருகனுடைய வேலும் கையும். அந்த வேல் இருந்தால் எல்லா அனுகிரகமும் கிடைக்குங்கிறது இங்கே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு முடி படைத்த விரல் படைத்த திரள் படைத்த இறை கழற்கு நிகராகும். மார்க்கண்டேயனுக்கு 16 வருஷம், அதுக்கு மேலே இருக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்க. விதி பிரகாரம் 16 வருஷம். அவ அப்பா மிருகண்டு மகரிஷி என்ன சொன்னார், இந்த தான் திருக்கடையூர் பக்கத்தில் மிருகண்டு மகரிஷி ஆலயமே இருக்குது. அவர் என்ன சொன்னார், மார்க்கண்டேயனு சிவபெருமானை கும்பிடு, இதை தவிர்த்து வேறு வழி கிடையாது, கதி அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ சிவபெருமான் நினச்சிட்டு தோத்திரம் பண்ணிருக்கான். 12 16 வயசு நிறையிறது. யமன் வந்துவிட்டான். யமன் தூதர்கள் வந்து பார்த்துட்டு எடுக்க முடியல, ஏதோ வெளிச்சம் தான் தெரியுது, குழந்தைய காணலன்னு வந்து விட்டான். உடனே அவனே வரான், யமனே வரான். எதில் வரான்? எருமக்கடால வரான். என்ன எடுத்துன்னு வரான்? கதாயுதம் எடுத்துன்னு வரான். கையில் பாசம் வச்சுட்டு இருக்கான். பாசத்தை போட்டு பாச கயிறை போட்டு இழுத்து பிராணனை கொண்டு போயிடுவான் யமன். அந்த யமன் வந்திருக்கான். யாருக்குமே இது மார்க்கண்டேயனுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த மார்க்கண்டேயனுக்கு வந்த பொழுது சிவபெருமான் வந்து அவன் இருக்க சிவபெருமான் கட்டின்னு விட்டான் லிங்கத்தை. அப்போ இவன் பாசக்கயிறு போட்டபோது சிவனுக்கும் சேர்த்து பாசக்கயிறு போட்டான். அவன் பேரில் அபராதம் வந்த சமயத்தில் அந்த லிங்கம் பிளந்து சிவபெருமான் வந்து காலால் அந்த யமனை உதைச்சி அவனுக்கு பதவியை எடுத்து யமனை அழித்து காலாந்தகன்னு பேர் வந்தது சுவாமிக்கு. அப்படி அந்த காசனை காலாந்தகனை யமனை கொன்னுட்டு சுவாமி அங்கே திருக்கடையூரில் சுவாமி அப்படிதான் காலனை கொல்றார். கொன்னுட்டு அந்த காலசம்ஹாரமூர்த்தின்னு திருக்கடையூர் சுவாமிக்கு பேர். அங்கே பாலாம்பிகா அம்பா. அந்த திருக்கடையூர் சுவாமியை சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, தருக்கி நமன் முறுக்க வரி, உயிர் போகும்போது கண்ணை அக்னி மாதிரி வச்சுன்னு உருக்கு பயமுறுத்துவானா யமன். தர்க்கம் பண்ணுவானா, ஏன்டா இப்படி பண்ண உனக்கு உயிரை எடுக்கிறேன் வா அப்படின்னு தர்க்கம் பண்ணுவான். தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு முடி படைத்த, எருக்கு மலர் மாலைகள் சிவபெருமானுக்கு பிடிக்கும், எருக்கு முடி படைத்த விரல் படைத்த திறமை வாய்ந்த திரள் படைத்த இறை கழற்கு நிகராகும். அவன் திருவடியில் கழல் ஒன்று போட்டுப்பா. முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் வீரக்கழல்னு ஒன்று உண்டு. காலில் கீழே இருக்காது, கொஞ்சம் இந்த கண்டச்சடை பக்கத்தில் இருக்கும் ஒரு கழல், இது வீரக்கழல்னு பேர். அந்த கழல் அணிந்த சிவபெருமானுடைய அவருடைய திருவடிக்கு நிகராகுமா என்ன வேல். அதை பாருங்க, அந்த கால் இப்படி போகிறது, வேலும் இப்படி போகிறது. சிவபெருமானுடைய கால் எப்படி அந்தகனை வெட்டித்தோ அப்படி வேல் வந்து அந்தகனை துரத்தி நம்மளை காப்பாற்றும். இந்த ஆவியை பிரித்து எடுத்துன்னு போக பாசத்தை போடுறான். இந்த ஆவி பிரிஞ்சு போடுறது நம்ம உடம்புலேருந்து. ஆனால் நான் அடியவர் நெத்தியில வீதி இட்டுன்னு இருக்கேன். இந்த அடியவன் சாகும்போது வீதி இட்டு முருகப்பெருமான் பெயரை சொல்லியிருக்கான். அதனால சிவபெருமான் அந்தகனை கொன்னா மாதிரி முருகப்பெருமான் வேல் வந்து யமபயம் எனக்கு வராமல் என்னை காப்பாற்றுவார். தருக்கி நம்மன் முறுக்கவரின் எருக்கு முடி படைத்த விரல் படைத்த திரள் படைத்த இறை கழற்கு நிகராகும். கழல்னா திருவடி, கழற்கு நிகராகும். அப்புறம் தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பில் உள்ள வழைப்பதென மலர்கமல தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பில் உள்ள வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வருவாங்க. யாருக்காவது தலம்னா பூலோகம், ஸ்தலம், இந்த தலம், தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பில் உணவழைப்பதுன்னு யாராருக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணுமோ அந்த அன்னத்தை கொடுக்க பெருமான் சிவபெருமான். எல்லாருக்கும் இன்னைக்கு சாப்பாடு வழங்குறார் சுவாமினா சிவபெருமான் தான் எல்லாருக்கும் அன்னம் போடுறது. அந்த செயலை இந்த வேல் செய்கிறதான். தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பில் உணவு அழைப்பது என மலர்கமர கரத்தின் முனை விதிர்க்க வரமாகும். அந்த வேல் சூரியன் மாதிரி ஒளி கொடுத்து, சந்திரன் மாதிரி ஒளி கொடுத்து, பூலோகத்து மேலே பட்டு எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவை கொடுத்து மனுஷாலை காப்பாற்றி எல்லாருக்கும் உயிரினங்களை வளர்த்து செடிகளெல்லாம் வளர்த்து ரிஷிகளெல்லாம் காப்பாற்றி தேவகணம் பூதகணம் யட்சகணம் கருடகணம் நாககணம் தேவர் மரு தரு இந்த மரங்கள் எல்லாத்துக்கும் உயிரினங்கள் அத்தனைக்கும் உணவளிப்பதற்காக என்னைக்கும் வளையாத வேல் வளைஞ்சு கொடுத்து உதவி செய்யதான். வளைஞ்சிருக்கு பாருங்க வேல். தருக்கி தளத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பில் உணவு அழைப்பதென மலர்கமர கரத்தின் முனை விதிர்க்க வரமாகும். அது வளைஞ்சி அந்த கரத்தின் முனை விதிர்க்க வரமாகும் அப்படின்னு சொல்லிருக்க. தனித்து வழி நடக்கும் எனக்கு இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகல் துணையதாகும். எனக்கு என்னைக்கும் பயம் வராது. நான் தனிச்சு இருக்கேன். பிறக்கும்போது தனியாக தான் குழந்தை பிறக்கிறது, போகும்போது தனியாக தான் போக போகிறது. அப்பா அம்மா எல்லாரும் கூட போக மாட்டான். அது தனியாக தான் அந்த உடல் போகும். தனக்கு துணையாக என்ன வரும்? பண்ணின தர்மம் மட்டும் வரும். பாபமும் கூட வரும் அடுத்த ஜென்மம் எடுக்கிறதுக்காக. அதனால் இந்த தனித்து வழி நடக்கும், இந்த உயிரோடு இருக்கவன் தனித்து வழியில் போகிறான். அருணகிரிநாதர் காட்டில் போகும்போது முருகப்பெருமான் துணை வந்தான். அதை மாதிரி தனித்து வழி நடக்கிற அன்பர்களுக்கு முருகப்பெருமானுடைய வயல் தனித்து வழி நடக்கும் எனக்கு எனது நான் மனிதர்கள் எனது இடத்தும் இடப்பக்கத்தும் இருட்டில் இடதும் வலதும் இரவு பகல் துணையதாக. இடது பக்கத்தில் இரவு, வலது பக்கத்தில் சூரியன் சொல்லிருக்காங்க. ஒரு ஆளை நடுவில் போட்டு பாதி இரவாக்கி பாதி பகலாக்கி இந்த படம் ஓவியர் வரைஞ்சிருக்கிறார். தனித்து வழி நடக்கும், நடந்து போயிட்டு இருக்க பாருங்க. தனித்து வழி நடக்கும் எனக்கு இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடத்து இரவு பகல் துணையதாக, இரவு சந்திரன் பகல் நட்சத்திரம்லாம் வந்திருக்கு. இரவு பகல் துணையதாக எது? முருகனுடைய வேல் வந்து துணை இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பாதி இரவு பாதி பகல் நடக்கிறவன் நான், எனக்கு ராவும் பகலும் நீ வேல் சந்திர சூரியன் போல இருந்து காப்பாற்றுவ அப்படிங்கிற நிகழ்ச்சி இந்த ஓவியத்தில் காட்டியிருக்கிறார் ஓவியர். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அடுத்து இரவு பகல் துணை சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை என சிகையில் விருப்பம் முடிஞ்சு. இந்த தொடைனா இந்த தொடை மனுஷ தொடை இல்லை, தொடைனா மலர் மாலைகள். இந்த பருத்து சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர், இந்த அரக்கர்கள்லாம் பெருசாக புறப்பட்டு எல்லா சண்டைக்கு வராங்களாம். அரக்கர் உடல் அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு கொழுத்துருக்காங்க. கொழுத்து வடல் பெருத்த குடல், வயலில் குடலும் பெருசாக இருக்கும். பெருத்த குடல் அந்த தனி தளத்து வரும் அரக்குடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை சிவந்த மலர் மாலை. இப்போ செந்தூர் முருகனுக்கு போடுறத எல்லாம் செக்க சவக்க அலரி மாலை போடுறாங்க. அது என்னன்னா அந்த மாம்சத்தினால மாலை போடுற மாதிரி அந்த சிவந்த அந்த அவனுடைய குடலை தூக்கி மாலையாக போட்டுக்குதான். தொடைனா மாலை. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர்கின்ற பெருத்த குடல் சிவத்த தொடை என சிகைனா தலை, சிகையில் விருப்பமோடு தூடும். இந்த வேல் வந்து தலையில் போட்டுண்டு இவன் வயத்தை கிழிச்சு போட்டுன்னு இருக்கு பாருங்க. கீழேந்து குத்தி வயத்திலேருந்து அந்த குடலை குத்தி மாலையாக குடலை உருவி மாலையாக போட்டுருக்கு. அந்த நிகழ்ச்சி இங்கே பேசுகிறேன். அதுக்கப்புறம் திரைக்கடலை உடைத்து, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த படத்தில் பாருங்க, ஓவியருடைய கற்பனை இது. திரைக்கடலை உடைத்து, திரைக்கடல் சமுத்திரம், திரைனா சமுத்திரம், கடலை உடைக்கிறது. எப்படி கடலை உடைக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அந்த வேல் வந்து இது குத்தின போது சமுத்திரம் ரெண்டு துண்டாக போயிடுறது, ரெண்டு பக்கமாக போயிடுறது. இந்த பாருங்க, வேல் குத்துறது, சமுத்திரம் பொங்கி ரெண்டு துண்டாக போயிடுது. திரைக்கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்து, அது வாய் வச்சுட்டு தண்ணியெல்லாம் குடிக்குது பாருங்க. சமுத்திரம் உடஞ்சிச்சு, அந்த தண்ணியெல்லாம் குடிக்கிறது. திரைக்கடலை, இது பாடம் படிக்கிறது நமக்கு படம் ஞாபகம் இருந்தால் இந்த படத்தை வச்சு பாட்டு ஞாபகம் இருக்கும். திரைக்கடலை உடைத்து, இதை உடைக்குது. நிறை புனர், புனர்னா தண்ணி, நிறை புனர் கடிது குடித்து உடையும் உடைப்படையை அடைத்து, சிமெண்ட் போட்டு அடைக்குது பாருங்க. உடைப்படையை அடைத்து உதிரம், இந்த அடைச்சோடனே உள்ளே தாங்கும் இல்லையா, அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். அசுரர்களை கொன்று அந்த ரத்தத்தை போட்டு விளையாடும். வேலு இவ்வளோ செய்கை செஞ்சிச்சு அப்படின்னு அருணகிரிநாதர் இங்கே விளக்கம் கொடுத்துருக்கு. திரைக்கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்து, கடித்துனா வேகமாக கடிது குடித்து உடையும் உடைப்படையை அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். மறுபடியும் சமுத்திரம் பூரா ரத்தத்தை ரொப்பிடுச்சு, உதிரம் நிறைத்து விளையாடும். திசைக்கிரிய முதற்குரிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க வர விசைந்ததிரோள். இதில் கஷ்டமான வார்த்தைன்னா சிறை, சிறை சிறகு, சிறைனா சிறகு. மலைகளுக்கு ஒரு காலத்தில் சிறகு இருந்தது. அது பறந்து பறந்து திடீர்னு போய் எங்கேயாவது உட்காந்துரும். அங்கே இருக்கிறவாள்லாம் இப்போ சத்தியநாசம், அது மாதிரி நாசம் பண்ணிவிடும். அப்போ இந்த மலை அட்டகாசம் பண்ணியிருக்க தேவேந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தினால அந்த சிறகுகள்லாம் வெட்டினா ஒரு காலத்தில் இந்த அரக்கர்களை கொன்று போடும்போது எல்லாம் மலை மலையாக குவிஞ்சி வந்து விழருது. அதை பார்த்தோன்னே தேவேந்திரன் பயந்து விட்டானா, இந்த வேல் எடுத்துன்னு வந்து போடுறதே இதெல்லாம் மலையா, அன்னைக்கு நான் மலை சரக்கெல்லாம் உடச்சி விட்டேனே, மலை மலையாக விழறது என்ன பார்த்தா எல்லாம் அரக்கர்கள் கூட்டம். அந்த மலை மாதிரி இருக்காத திசை கிரியை, திசையில் இருக்கக்கூடிய கிரியை முதற் ஒரு காலத்தில், முதல்னா இன்னொரு காலத்தில், குலிசன்னா தேவேந்திரன், குலிசாயுதன்னா தேவேந்திரன், குலிசன் அறுத்த சிறை, அவன் அறுத்தான் எதை, அந்த மலைக்குன்னுடைய ரெக்கைகளை அறுத்தான். அது மறுபடியும் முளைத்ததுன்னு முகட்டின் இடை பறக்க வர விசைந்து அதிர ஓடும் முருகனுடைய வேல் மறுபடியும் முளைச்ச மாதிரி மலையெல்லாம் தூக்கி தூக்கி போட்டு இங்கே விசைந்து விசைந்து அதிர ஓடுகின்றது. இவன் மறுபடியும் வேலை வாளால் வெட்டினேனே தலையை ரெக்கைகளை, இந்த தேவேந்திரன் வஜ்ராயுதம் வச்சுட்டு இருக்கான், இதை வெட்டுறான். வெட்டினாலும் எப்படி வருதுன்னா முருகனுடைய வேல் கொண்டு வந்து கொண்டு வந்து அரக்கர்களை மலை மலையாக குவிக்கிறது. அந்த நிகழ்ச்சியை எப்படி கற்பனை பண்ணியிருக்கார் அவர். திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததுன்னு முகட்டின் பறக்க சேர்ந்தது. சினத்து அவுணர் எதிர்த்த ரண காலத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். எயிறுனா பற்கள், அரக்குன்னு கடிக்கிறவன்ல கோபம் வந்தா இந்த அரக்கர் தலையெல்லாம் வெட்டி போட்டானா, உயிர் போயாச்சு. அப்பவும் கீழே விழுந்து எப்படா நான் கொன்னான்னு தலையை கடித்து மூஞ்சியெல்லாம் காட்டி கண்ணை முழிச்சு பல்ல கடிக்கிறது. ஓவியருடைய கற்பனை பாருங்க. இங்கே சினத்த உணர், சினத்தை கோபம் கொண்ட அவுணர் எதிர்த்த, அவங்களாம் போடுறாங்க, எதிர்த்து போடுறாங்க. எதிர்த்த ரணகளத்தில், ரணகளத்தில் வெகு குறை தலைகள், பாதிக்கு தலை போச்சுன்னா குறைஞ்சு குறைஞ்சு போயிடுறது. வெகு குறை தலைகள், குறைவாக இருக்கக்கூடிய முழுமையாக இல்லை அது உடம்பெல்லாம் குறை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். இந்த வேலு வந்து குத்தி குத்தி தலையெல்லாம் கரடி போட்டு தூக்கி போட்டு விளையாடுது. இந்த கையை தூக்கி கத்துறான் அரக்கனெல்லாம், தலையெல்லாம் துண்டு துண்டாக விழுந்திருக்கு. போர்க்கள நிகழ்ச்சியை இங்கே காட்டியிருக்கா. சினத்தவனர் எதிர்த்த ரணக்களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உலை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலை. திருத்த இது என்னன்னா ஒரு ரகசியமான விஷயத்தை அருணகிரிநாதர் இங்கே போடுறார். இதெல்லாம் எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த வேல் விருத்தத்தை தான் வேல் மாறன்னு பாம்பல் சுவாமிகள் பாடுறார். இந்த வேல் நான் சொன்னேன் இல்லையா, மணி மந்திரம் ஔஷதம்னு. இந்த வேல் வகுப்பு வந்து ஔஷதம், இந்த வேல் விருத்தம் வந்து ஔஷதம். இந்த வேல் வகுப்பை படித்தவாளுக்கு எந்த விதமான வியாதி கஷ்டங்களும் வராதுங்கிறது சாஸ்திரம். இந்த திருத்தணியில் இருக்கிற சுவாமிக்கு ஒரு ரகசியம் வச்சிருக்கா, குகப்பிரபாய நமஹ அப்படிங்கிறது ஒரு ரகசியம், தாரக நாம. இது தாரக ரகசியம் திருத்தணியில் மட்டும்தான்.
அவன் சுவாமி வச்சிருக்கிற தகட்டில் குகப்பிரமாய நமகங்கிற தாரக ரகசியம் வச்சிருக்க. குகன் அப்படின்னா ஹிருதய குகைக்குள்ளே வாழறவன். அந்த குகையை எது திறக்கும்? வேல். எப்படி திறக்கும்? வேலானது ஞானம். அந்த ஞானம் உள்ளே போனோன்னு ஹிருதய குகை திறக்கும். திறந்தா முருகன் வந்து உட்காந்துப்பான். எந்த முருகன்? திருத்தணி முருகன் வந்து உட்காந்துப்பான். அதுக்கு தான் திருத்தணியில் உதித்து அருளும். வெறுமனை உதிக்கலை, திருத்தணியில் அனுகிரகம் பண்ணுறதுக்காக உதிச்சிருக்கான். திருத்தணியில் உதித்தருளும் ஒரே ஒருத்தன், அவன் தான் அவனுக்கு அனுகிரகம் பண்ணுவான். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன், அவன் யாரு? மலை விருத்தன். மலைகளுக்கெல்லாம் முன்ன முன்ன முத காலத்து முன்னாடி இருந்த பழைய கடவுள் முருகப்பெருமான் மலை விருத்தன். உளத்தில் உரை கருத்தன், எனது உளத்தில் உரை, என் உள்ளத்திலே உரைகின்ற கருத்தன், என் கருத்தை புரிஞ்சின்றவன். மயில் நடத்து குகன் வேலை, மயிலில் ஏறி உட்கார்ந்துருக்கான். அவன் வந்து காட்டுறான் பாருங்க, ஏறோ மாதிரி வேலை. எதை காட்டுறான்னு திருத்தணி முருகனை காட்டுறான். இந்த வள்ளியில் ஆரம்பித்து இப்படி பிரதட்சணமாக வந்து ஓம் மாதிரி பிரதட்சணத்தில் வந்து மறுபடியும் முருகனுடைய திருவடிக்கே போகிற மாதிரி இந்த பாடலை ஓவியர் அமைச்சிருக்கார் வெற்றிவேல் முருகனுக்கு.
படுவா. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் பனக்கை முகபட கரட மதத்த வழகஜ கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்க அறமாகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரி குகை இடித்து வழி காணும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரர் துதிர நினத்தசைகள் புதைக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரர்தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதலற களையும் எனக்கோர் துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரி நெருக்கு மதி தடித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தலத்தில் உலகணத் தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமலகரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்து முருவலத்தும் இருபுறத்து மறுகணத்திரவு பகல் துணையதாகும். சலத்து வரும் மரக்கருடர் கொழுத்து வளர் விருத்த குடர் சிவத்த துணையெனச் சிகையில் விருப்பமுடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும். திசை கிரையை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்கவர விசைத்ததிர ஓடும் சினத்த உணரதிர் தரணகளத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தேறு கடித்து விழி விழி தளர மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயிலடத்து குகன் வேலே. எனதுளத்தில் உரை கருத்தன் மயிலடத்து குகன் வேலே. எனதுளத்தில் உரை கருத்தன் மயிலடத்து குகன் வேலே. எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.